உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்நோக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடை தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அது மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய புராணத்திலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே கன்னடியன் கால்வாய் ஓரத்தில் மிளகு பிள்ளையார் உள்ளார். இவர் மீது மிளகை அரைத்து பூசி வழிபட்டால் மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டுமா. அன்பர்கள் கவனத்தில் நிறுத்தி நீங்கள் விநாயகரை தொழ வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/3/2024 கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 8வது நாள். ராமகிரி கல்யாண நரசிங்க பெருமாள் திருசுழி சுவாமி பவன், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் யானை வாகனத்தில் புறப்பார். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி துவாதிசி நாள் முழுவதும். நட்சத்திரம் ஆயில்யம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:46 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் என்ன? இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் மூலம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி தனுசு ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற பாராட்டை பெற்ற புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியால் இன்று முதல் இந்த மூன்று ராசிக்கு பணவரவு சிறப்பாக இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிகள்? உத்தரட்டாதி நட்சத்திரமான சனி பகவானின் நட்சத்திரமாகும். இந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்திலே சூரியன் மார்ச் 31ஆம் தேதி வரை இருப்பார். அதன் பின் ரேவதி நட்சத்திரத்திற்கு செல்வார். உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு சூரியன் சென்றதால் சில ராசிக்காரர்கள் வேலையில் நல்ல முன்னேற்றத்துடனும் லாபத்தையும் காண உள்ளார்கள். அதோடு அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் பல வெற்றிகளையும் காண்பார்கள். இப்பொழுது சூரியன் நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இப்பொழுது காணலாம். முதலிலே ரிஷப ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியானது நற்பலன்களை வழங்கும். முக்கியமாக நீண்ட நாட்களாக நடந்து வரும் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வருமானத்தில் உயர்வு ஏற்படும். ஒவ்வொரு வேலையிலும் வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடியும். நிதி நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். பணிபுரிபவர்கள் புதிய பதவி உயர்வை பெற வாய்ப்பு உள்ளது. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடி வரும் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் அதிர்ஷ்டமாக இருக்கும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர பயிற்சியானது அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை தரும். தைரியம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இக்காலத்தில் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். வேலை தொடர்பான வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். நிதி நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வணிகர்களுக்கு இந்த காலம் அதிர்ஷ்டமாக இருக்கும். நிறைய பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு சூரியனின் நட்சத்திர பெயர்ச்சியானது நல்ல நிதி நன்மைகளை வழங்கும். புதிய வருமானம் ஆதாரங்களை உருவாக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். பணிபுரிபவர்களின் செயல்திறன் நல்ல பாராட்டை பெறும். தொழில் ரீதியாக வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பயணங்களால் நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உறவுகளை பொறுத்தவரை இனிமையாக இருக்கும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமல்ல, பாக்கியவான்களும் புண்ணியவான்களும் கூட. அன்பர்களது கனிவான கவனத்திற்கு ஏற்கனவே மார்ச் மாத ராசிகள் 12 ராசிக்காரர்களுக்கு பலாபலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் கேட்டு நற்பலனை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி, கடைசி பகுதி 12 ராசிகளுக்கும் பொது பலன் கூறுகின்ற அந்த பகுதியை இப்பொழுது ஒரு ஒரு ராசியாக 12 ராசிகளுக்கு விரிவான விளக்கமான பலாபலன்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. இன்று சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை நீங்களே நேரடியாக செய்யுங்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறதே என்று வேலையை விட்டுவிடாதீர்கள். புதிய வேலையை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். அதே சமயத்தில் சிலருக்கு கேட்ட இடத்திலிருந்து உதவிகளும் கிடைக்க பெறும். மற்றபடி செலவுகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியில் சமாளித்து விடுவீர்கள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் அல்லது துறை மாற்றங்கள் அலைச்சலை தரலாம். ஆனால் அதிலே நன்மை இருக்கிறது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே சக ஊழியர்களை அனுசரித்து செல்ல பாருங்கள். வேலை பளு அதிகமாக இருக்கிறது என்று வேலையை விட்டுவிடாது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வேலை தேடுபவர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகளுக்கு இடையே லாபம் பார்க்க வேண்டிய நிலை காணப்படும். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களைக்கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தைரியமான முடிவுகளை எடுக்கும் நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தைரியமான முடிவை எடுக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். அழகும் இளமையும் கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்த சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்படத் தொடங்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். அழகு இளமை கூடும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பார். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்பு தன்மை தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் அன்பு தொல்லை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவு வந்து நீங்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரருடைய அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அம்பிகையை தியானிப்பதன் மூலமாக மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள் சாதகமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்திலும் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவிலே சரியாகிவிடும். அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டாலும் விரைவிலே சரியாகிவிடும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும்.
உறவினரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மனதுக்கு உற்சாகம் தரும். சிலருக்கு குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. அலுவலகத்தில் சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெருமாளை வழிபட்டு நற்பலன்களை கூடுதலாய் பெறலாம். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பருடைய சந்திப்பு மனதிற்கு உற்சாகத்தை தரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் குடும்பத்துடன் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். அலுவலகத்தில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வெங்கடேச பெருமானை வழிபட்டு இந்த நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகளை. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வெங்கடேச பெருமானை வணங்கி வியாபாரத்தில் வருகின்ற போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனத்தை இயக்கும் போது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்டதன தீட்சிணியை குறைப்பதற்கு மகான்களுடைய சித்தர்களுடைய வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களோடு பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவு ஏற்படக்கூடும். உணவு விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்கவும். மாலையில் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளிலே சக பணியாளர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் உள்ளத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களோடு பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்கவும். மாலையில் உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. மாலையிலே மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் எளிதாக செய்து அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை வழிபட்டு அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட இடம் உண்டு. குலதெய்வ வழிபட ஆறுதல் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார ரீதியாக சில நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத அனுகூலங்களும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியிலே செலவுகள் அதிகம் காணப்படும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் கூட சமயோசிதமாக யோசித்து நன்மையை பெறுவீர்கள். தொழில் அல்லது வியாபாரத்தில் வேலையாட்களால் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.